இன்றைக்கி கடலைப்பருப்பு பாயசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கிறேன். அதில் முந்திரியும் திராட்சையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பை நல்லா அலசிட்டு குக்கரில் வச்சு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறோம். அதாவது இப்படி பண்ணால் நல்லா மசிகிற மாதிரி 3 விசில் வச்சு எடுத்துக்கிறோம். அடுத்தது ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதில் 2 ஏலக்காவை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். அடுத்தது வெல்லத்தை வந்து நல்லா கொதிக்க வச்சு பாவு எடுத்துக்கிறேன். வடிகட்டி வச்சுருக்கேன். இதுக்கு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட்டு மண் ஏதாவது இருக்குங்கிறதுக்காக தான் நான் பாவு எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நாட்டு சர்க்கரை, ஜீனி கூட போட்டுக்கலாம். ஜீனி வேண்டாம், நாட்டு சர்க்கரை மட்டும் வேணால் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த தேங்காவை வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்து அந்த கடலப்பருப்பை வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டாலே மசிஞ்சிரும். அதில் இந்த தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காவையும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கிண்ணம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் வந்து வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ வறுத்து வச்சிருந்த முந்திரியும் திராட்சையும் அதில் போட்டுக்கிறோம். ஜஸ்ட்டு ஒரு கிளறு கிளறுனாலே சூப்பராக ரெடி ஆகிடும். வேறு ஒரு கொஞ்சம் பெரிய கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிக்கிட்டு இது எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். இப்போ சர்க்கரை பாகுவையும் ஆட் பண்ணிக்கிறோம். அது வந்து அந்த தேங்காய் அரைச்ச இதில் மிக்சியில் போட்டு பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒட்டி இருந்தது தேங்காய், அதனால் அது மாதிரி பண்ணுறேன். இதை அப்படியே நல்லா கொதிக்க விட வேண்டியதுதான். நல்லா சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது கடலை பருப்பு பாயசம். அதாவது நல்லா பாதி இது நம்ம குடிக்கும்போது வாயில் வந்து தென்படும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கடித்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆனால் கடலப்பருப்பை மட்டும் நல்லா மசிச்சுக்கிங்க, வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. கடலைப்பருப்பு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக சிம்பிளாக 2 நிமிஷத்தில் இந்த பாயசம் செஞ்சிடலாம். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கனாலும் இந்த பாயசம் செஞ்சு கொடுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த தேங்காய் வந்து நல்ல கொலஸ்ட்ராலில் உள்ளது தான் தேங்காய். தேங்காய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தேங்காய் சேர்த்து இந்த பாயசம் பண்ணும்போது இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பரான சுவையான பாயசம் ரெடி. ஒரு கப்பில் ஊற்றி குடிக்க வேண்டியதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.